Welcome to Shan Loft. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இப்போ ப்ரீடிங் வந்து போட்டிருக்கோம். ப்ரீடிங் போட்டு ஒரு ரெண்டு பேரில் குட்டிங்க வந்திருக்கு. மறுபடியும் புதுசாக ஒரு ஒரு சிக்ஸ் பேர்ஸ் வந்து நம்ம ப்ரீடிங்க்கு போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த வீடியோவில். அதில் பாருங்கள், மேலே வந்து பூரி ஒரு பேர் இருக்குது. இந்த சைடில் வந்து உங்களுக்கு தாம்ராலில் ஒரு பேரு, மேல் வந்து தாம்ராலில், ஃபீமேல் வந்து ஃபுல் சாக்லேட் கலரில் இருக்குது. கீழே ஒரு பேர் இருக்குது பாருங்கள். இதோட குட்டிங்க கீழே இருக்கிற பூரி ஒரு ரெண்டு குட்டிங்க பொரிச்சிடுச்சு. பொரிச்சு ஒரு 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 ரெண்டு வாரம் இருக்கும் இது குட்டிங்க. அடுத்து மேலே வந்து ஒரு பியூர் ஒயிட்டில் அப்புறம் வந்து அப்ளக்கில் குட்டி பொரிச்சிருக்கு பாருங்கள். அதோட மேல் வந்து பக்கத்தில் பிளாக்கு ஜாக் ஜீனியில் நிற்கிது. இது ஒரு ஒரு சிக்ஸ் பேர்ஸ் போட்டிருக்கேன் இப்போது. இதில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது ஃபுல்லாகவே வந்து கர்ணம் மட்டும்தான். நம்ம மோஸ்ட்லி கர்ணம் மட்டும்தான் வச்சுருப்போம், கிராஸ் ப்ரீட் ஆகக்கூடாதுன்னு. புது கே கேட் செட்டப்பில் இப்போ தான் பாக்ஸ் வந்து புதுசாக வச்சுருக்கேன். இது ஒரு சிக்ஸ் டு செவன் பேர்ஸ் வந்து ப்ரீடிங் போடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ரொம்ப நாளாக ரெஸ்ட்டில் இருந்தாங்க இவங்க. பிரித்து மேல் ஃபீமேல் மேல் ஃபீமேல் செப்பரேட்டாக வந்து போட்டிருந்தேன். இப்போ தான் வந்து ப்ரீடிங்க்கே போட்டிருக்கேன். எல்லாமே வந்து பேர் நல்லா ஆயிருக்காங்க. அவங்களே பேர் வந்து அவங்களே செட் ஆகிட்டாங்க. இந்த பேர்ஸ் வந்து ஆல்ரெடி நான் வந்து போட்டிருந்த பேர்ஸ் தான். அதனால் இவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து செட் ஆகிட்டாங்க. மேல் ஃபீமேல் வந்து செப்பரேட் பண்ணி எப்போவுமே நம்ம ப்ரீடிங் போடணும். அப்படி இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து சிக்ஸ் வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாக கொடுக்கும். சிக்ஸ் வந்து வெளியே வந்துட்ட அப்புறம் நம்ம வந்து கரெக்டாக லசோட்டா ஃபோல் பாக்ஸ்லாம் கொடுத்துடணும். ஒரு டூ வீக் த்ரீ வீக் கேப்பில் வந்து லசோட்டா ஃபஸ்ட்டு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃபோல் பாக்ஸ் கொடுத்துட்றோம். அதனால தான் சிக்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் வருது. ஃபீடும் நம்ம வந்து நீங்கள் இப்போ ட்ரேயில் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். ஃபீடு ஹெல்த்தியான ஃபீடு வந்து நம்ம எப்போவுமே கரெக்டாக வச்சிடணும். அடுத்து வந்து இது வந்து நம்ம மேல் ஃபீமேல் வந்து செப்பரேட் பண்ணி இது விட்டுருக்கோம். இதில் வந்து மேல் இது வந்து மேல் டோரும் ஃபீமேல் டோரும் உங்களுக்கு ஒன்றா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மேல் மட்டும் தனியாக ஓப்பன் பண்ணால் மேல்ஸ் வந்து மிஸ் ஆகிடுது. போன வீக்கில் மட்டும் ஒரு டூ த்ரீ மேல்ஸ் வந்து மிக்ஸ் மிஸ் ஆகிடுச்சு. ஹைட் ஏறுது, திருப்பி ரிட்டர்ன் வர தெரியல. ஏன்னா ரெக்கவேட்டில் இருக்கிற புறாங்க ஃபுல் ரெக்கை கொடுத்தா அது ஒரு வேகத்தில் மேலே ஏறுறாங்க, திருப்பி கீழே இறங்க தெரியல அவங்களுக்கு. நல்லா அடிப்பறவை இருக்கிறதுனால ஓவர் இழுப்பில் வந்து மேலே ஏறிடுறாங்க சர்ருன்னு. இதிலே பாருங்கள், இதெல்லாம் ஒரே ஒரு கொஞ்சம் அப்படியே லைட்டாக அப்படியே ரெண்டு அடி அடிக்கிறாங்க, அப்படியே சர்ருன்னு மேலே ஏறுறாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் இழுப்பு அதிகமாக இருக்குது புறாவில். அதனால் மோஸ்ட்லி ரெக்க வெட்டிலே நம்ம வச்சிடுறது. ரெக்க வெட்டிலே அடிக்கிற புறாங்கெல்லாம் இதில் நிறைய இருக்குது.
நீ நான் சிக்ஸை வந்து இதில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட்டில் உங்களுக்கு வந்து சிக்ஸ் நான் காமிக்கிறேன். இப்போதைக்கு இவங்களெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்கேன். வீக்லி ஒரு ட்வைஸ் த்ரைஸ் தான் நம்ம ஓப்பன் பண்ணுறது. எல்லா டைமும் நம்ம ஓப்பன் பண்ணி விடுறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை, நம்மளுக்கு கடைங்க இருக்குது. ப்ரைஸ் வந்து எப்போவுமே நான் வந்து சிக்ஸ் கொடுக்குறேன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். ஒரு தௌசண்ட் ருபீஸ் ரேஞ்சில் உங்களுக்கு சிக்ஸ் வந்து நான் பேர் கொடுத்துருவேன். மோஸ்ட்லி ப்ரீடிங் பேர்னால் தௌசண்ட் ஃபைவ் டூ தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறோம். அதை குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்கும். நம்ம நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதே நம்ம வந்து three thousand four thousand purchase பண்ணாலும் நம்ம கொடுக்குற சிக்ஸ் இருக்கட்டும், நம்ம பேர்ஸ் நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறதுக்கு நம்ம வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியாகவே கொடுத்துட்றோம். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம தம்பிங்க, அந்த மாதிரி வாங்குறவங்க எல்லாருமே வந்து குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். வாங்குறவங்க வந்து ஹாப்பியாக இருக்கணும். அதனால் நம்ம பார்த்துட்டு நம்ம நல்ல பேர்ஸாக வந்து அவங்களுக்கு சூஸ் பண்ணி நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கே நம்ம வந்து கொடுத்துட்றோம். இனிமேல் வந்து நம்மளுக்கு சிக்ஸு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கும்போது நான் உங்களுக்கு எனக்கான பேர்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி பேர்ஸ் வந்து நான் கொடுத்துருவேன். எல்லாமே நல்ல நல்ல குவாலிட்டியில் நல்ல லைனேஜ் பேர்ட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து செட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு எப்படி பார்த்தாலும் இதில் வந்து ஒரு கேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கேன், ரெண்டு கேஜ் வந்து ப்ரீடிங் செட்டப்பில் இருக்கிறதுனால அவங்கள ஓப்பன் பண்ண மாட்டேன். அவங்கள வந்து மார்னிங் ஓப்பன் பண்ணுவேன். இந்த செப்பரேட் பண்ண கேஜஸில் மட்டும்தான் வந்து ஈவினிங் ஓப்பன் பண்ணுவேன். இது செப்பரேட்டு கேஜ் மேல் தனியாக ஃபீமேல் தனியாக பிரித்ததை மட்டும்தான் ஈவினிங் டைமில் திறப்பேன். ஏன்னா அது மார்னிங்கில் ஓப்பன் பண்ணோன்னா ஹைட் ஏறிடுறாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.